Overqualified Housewives-ங்கிறது it's a platform, it's a job and skill development platform. இங்கே வந்து graduate women work from home கொடுக்குற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தே இன்னும் கான்டென்ட் ரைட்டராக இருக்கலாம், கிராஃபிக் டிசைனராக இருக்கலாம், ஹெச்ஆராக இருக்கலாம். நாங்கள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி 10,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணி, ஈவன் இப்போ நாங்கள் நேற்று we have posted a job opening. நம்மளை தவிர எல்லாரும் வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியும் சோஷியல் மீடியா பார்க்கும்போது. ஓகே, ஆன்சைட் போவாங்க, அடுத்த டிகிரி படிப்பாங்க, அடுத்த அடுத்த ப்ரொமோஷன்ஸ் வாங்குவாங்க நம்ம ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க. பட் இங்கே நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, பொண்ணுங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே ஃபியர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜாஸ்தி இருக்கு. இந்த உலகம் வந்து என்னை வந்து நல்ல பொண்ணாவே தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து அதிகமாக இருக்கு. அதை வந்து உடைக்கணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show. நான் உங்க கனிமொழி. நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி அவங்க வீடியோஸ்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவங்க கிட்ட எப்படியாவது பேசியே ஆகணும் அப்படின்னு நான் நினச்ச ஒரு பர்சன் கிட்ட தான் இன்னைக்கு நாம பேச போறோம். அவங்க வேற யாரும் இல்லை, சங்கரி சுதர் அவங்க தான். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
சூப்பராக இருக்கேன்.
Ma'am, what is overqualified housewife?
Overqualified Housewives-ங்கிறது it's a platform, it's a job and skill development platform. இங்கே வந்து கிராஜுவேட் women ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கணும், ஒர்க் வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க இங்கே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிஸ்னஸஸ் வீட்டில இருந்து ஒர்க் பண்ற நல்ல ரீசோர்சஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிற பிஸ்னஸஸும் அப்ளை பண்ணலாம். இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ற ஒரு போர்ட்டல் தான் over qualified house wives.
Overqualified house ஒய்ஃபோட அந்த ரீசன் என்ன, பிஹைண்ட் the reason?
அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லணும். என்னன்னா, நான் வந்து எல்லாரும் மாதிரியும் இந்தியாவில் country of engineers, நானும் ஒரு இன்ஜினியர். இன்ஜினியரிங் முடிச்சா லைஃபே செட் ஆகிடும்னு நினச்ச ஒரு பொண்ணு. பட் இன்ஜினியரிங் முடிச்சாச்சு, ஐடியில் வேலை செஞ்சாச்சு. குழந்தைக்கு அப்புறமா லைஃப் வந்து it was completely different. So அப்போது I became a housewife too. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ட்ரஸ்ட் வர்தியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெருசாக கிடைக்கல எனக்கு. I was over qualified for a lot of work options. So அப்போதான் பார்க்கும்போது என்ன மாதிரியே நிறைய பேர் இருந்தாங்க. என் கூட ஸ்கூலில் படித்தவங்க, என் கூட காலேஜில் படித்தவங்க, என்னை சுற்றி என்னோட நெய்பர்ஸ், அக்வைண்டன்சஸ் நல்லா படிச்சிருக்காங்க, டாப் மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க, பெரிய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறமோ இல்லைன்னா குழந்தைக்கு அப்புறமோ அவங்களால கண்டினியூ பண்ண முடியல. ஓவர் குவாலிஃபைட் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்தாங்க. So I thought, okay, why not create a platform?
ஏன்னா பிஸ்னஸஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க்கிங் ரீசோர்ஸஸ் தான் தேவைப்படுறாங்க. பிஸ்னஸஸ் வந்து அந்த நீடு இருக்குது. விமனுக்கு வீட்டிலேருந்து ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒர்க் ஆப்ஷன் இருந்ததுன்னா நிறைய பேரால் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆக முடியும். So that's why we named it as Overqualified Housewives, for financial independence of overqualified housewives.
Over qualified house ஒய்ஃப்ஸில் என்னென்ன குவாலிட்டிஸ் இருந்தால் நீங்கள் எடுத்துப்பீங்க?
It's a platform for skill development and work. சில பேர் இருப்பாங்க, அவங்க வந்து ஏற்கனவே ஒரு ஒர்க்குக்கு போயிருப்பாங்க, சில நாலேஜ் இருக்கும், ஸ்கில் செட் இருக்கும். அவங்களுக்கு வந்து திருப்பி வீட்டில இருந்து work from home கொடுக்குற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். தே இன்னும் கான்டென்ட் ரைட்டராக இருக்கலாம், கிராஃபிக் டிசைனராக இருக்கலாம், ஹெச்ஆராக இருக்கலாம், ஒரு ஐடியில் டெவலப்பராக இருக்கலாம், டெஸ்டராக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்காங்க. ஏற்கனவே நாலேஜ் தெரியும்னா அவங்களுக்கு நேரடியாக ஒர்க் வந்து அசைன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். இல்லை நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன், நான் வேலைக்கே போனதில்லை, இல்லை நான் ரொம்ப நாள் ஆச்சு வேலைக்கு போய், எனக்கு பெரிய பிரேக் ஆயிடுச்சு, திருப்பியும் ரெஸ்யூம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான செஷன்ஸும் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து இந்த கேட்டகரியில் இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் செல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதில்ல, ரீசெல்லிங் பண்ணுறதில்ல, டேட்டா என்ட்ரி ஆப்ஷன்ஸ் எங்ககிட்ட கிடையாது. ஸோ இந்த மாதிரி சில கேட்டகரிஸ் வச்சுருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தர மாட்டோம். மித்தபடி ஜென்யூனான ட்ரஸ்ட்வர்தியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்குது.
இதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சேலரி எந்த மாதிரி மேம் வரும்? இப்போ ஃபர்ஸ்ட் மந்த் எவ்வளோ அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க, தென் போக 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 அதே ஏர்னிங் தான் இருக்குமா, இல்லை அது ஏறிட்டே போகுமா?
ஓகே
ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு நம்ம ஃபர்ஸ்ட் இவ்வளோ சம்பாதிச்சோம் பரவாயில்ல, இதில் நம்ம இப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்றது வந்து அந்த ஒரு சேலரியில தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே
ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஆகும் அந்த சேலரியை பார்க்கும்போது தான். ஸோ நம்ம இதில் எப்படி ஃபர்ஸ்ட் மந்த் இருக்க சேலரி தான் கண்டினியூவாக இருக்குமா, இல்லை சேஞ்ச் ஆகிட்டு இருக்குமா?
ஸோ நாங்கள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி 10,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஈவன் இப்போ நாங்கள் நேற்று we have posted job opening 1.5 lakhs வரைக்கும் பண்ணியிருக்கோம். பட் அது வந்து டோட்டலி டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த பர்சனோட ஸ்கில் செட்டை பொறுத்து. இது வந்து எல்லாருக்கும் காமன் இல்லை. இந்த பிளாட்ஃபார்மில் நிறைய பேர் அப்படி நினச்சிப்பாங்க. அதனால I want to tell here, பிளாட்ஃபார்மில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ண உடனே நமக்கு 1.5 லட்சத்துக்கு ஜாப்லாம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க யாரும். உங்கள் ஸ்கில் செட்டு, உங்களோட எவ்வளோ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்டீஸோடு இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒர்க் ஆப்ஷன்ஸ்.
இப்போ ஒரு பெண்ணுக்கு ஒர்க் போகணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா அந்த அளவுக்கு அவங்க ஸ்கில்ஸ் அதுக்கேற்ற மாதிரி வளர்த்துக்கணும். இப்போ வீட்டில் இருக்க அம்மாக்களா இருக்கட்டும், இல்லை கல்யாணம் ஆனவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த ஸ்கில், அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த ஸ்கில்லாம் இருந்தாலுமே அந்த டச் விட்டு போனதுனால அதெல்லாம் மறந்துடுவாங்க. அதெல்லாம் எப்படி அவங்க ரீகலெக்ட் பண்றது?
Very good question. Because கண்டிப்பாக ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து நம்ம வீட்லேயே இருக்கோம். நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒர்க்குக்கு போயிருக்கும் போது உங்களுக்கே தெரியும், நம்ம படித்ததுக்கும் நம்ம ஒர்க்கில் பண்ணுறதுக்கும் கம்ப்ளீட்டாக வேறு வேறு மாதிரி இருக்கும்.
சம்மந்தமே இல்லை.
இப்போ நான் ஐடி தான் படித்தேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன், ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் தான் ஒர்க் பண்ணேன். பட் படித்தது தான் நான் அப்ளை பண்ணேனா அப்படின்னா கொஞ்சம் தான்.
ஓகே, ஸோ யாராக இருந்தாலும் அப்ஸ்கில்லிங் பண்ணணும். இன்டர்நெட் எல்லார் கையிலையும் ஃபோன் இந்த இருக்கு, எல்லார் கையிலையும் இருக்கு, இன்னொரு உறுப்பு மாதிரி ஆயிடுச்சு நம்மளோட. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறோம்? நம்ம இன்டர்நெட்லேயே எல்லாமே இருக்கு. We can use Google and சரியான மெட்டீரியல்ஸ் எடுத்து சரியாக படிக்கணுங்கிறத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதுவும் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். விமன் முக்கியமாக நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்ம காலேஜில் ஸ்கூலில் நல்லா படித்தோங்கிறதுனால அதே விஷயத்த மட்டும் சொன்னால் போதும், அதே விஷயத்த வச்சுருந்தா போதும், உடனே கம்பெனிஸ் வந்து நம்மளை ஹையர் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிறோம். இல்லை, கம்பெனிஸ்க்கு சில விஷயங்கள் தேவைப்படும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை கொஞ்சம் அப்ஸ்கில் பண்ணிக்கணும், அப்கிரேட் பண்ணிக்கணும். அப்போதான் நமக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும். நான் என் சைட்லேருந்து நான் எதுவுமே மாற மாட்டேன், ஆனால் எல்லாரும் எனக்காக மாறணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ நம்ம அப்ஸ்கில்லிங்க்கு நம்மளோட பணத்தையும் நம்மளோட நேரத்தையும் நம்மளோட எனர்ஜியும் ஸ்பெண்ட் பண்ணணும்.
நீங்க பேசிக்காவே ஐடில ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அப்போ ஒர்க் பண்ணிட்டு அந்த வேலையை விட்டுட்டு இதை ஸ்டார்ட் பண்றீங்க, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, ஒழுங்கா இருக்கிறத பண்ணு அப்படின்னு கண்டிப்பா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
<laughs> எஸ்,
வீட்லயே ஒரு சிலராவது சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அவங்களாம் இப்போ உங்களை பார்க்கும்போது பரவாயில்லப்பா நம்ம தான் தப்பா சொல்லிட்டோம், அவங்க பாருங்க எப்படி இருக்காங்க இப்போ அப்படின்னு நினைப்பாங்க. பட் அந்த ஆரம்பத்துல அவங்க அப்படி சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அது நீங்க அவங்கள எப்படி பார்த்தீங்க?
ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா கனிமொழி, நம்ம வந்து எவ்வளோ தான் ஒர்க் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ எனக்கு வந்து 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஐடியில். ஸோ டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். பட் ஒரு 1.5 வருஷம் தான் நான் கெரியர் கேப் எடுத்தேன். ஜஸ்ட் 1.5 இயர்ஸ். அந்த 1.5 இயர்ஸ்லேயே வந்து கான்ஃபிடென்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்மியாயிடும். ஏன்னா வெளி உலகத்தில் வந்து நம்ம யார்கிட்டயும் பெருசாக பேச மாட்டோம். நம்மளை தவிர எல்லாரும் வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியும் சோஷியல் மீடியா பார்க்கும்போது. ஓகே, ஆன்சைட் போவாங்க, அடுத்த டிகிரி படிப்பாங்க, அடுத்த அடுத்த ப்ரொமோஷன்ஸ் வாங்குவாங்க நம்ம ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க. பட் இங்கே நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, வீட்டுக்குள்ளே இருந்து நம்மளோட ஃபேமிலி மட்டும் பார்த்துப்போம். ஸோ அதுவே நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் எனக்கு என்ன நடந்ததுன்னா, நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நான் வந்து ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எல்லாரோட சப்போர்ட்டும் வாங்கி எல்லாரும் ஓகே சொல்லி எல்லாரும் என்னை பற்றி பாசிட்டிவாக பேசினா மட்டும்தான் நான் ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து is always supportive. So அவர் சொன்னார், ஓகே நீ வந்து இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிற, நீ ரொம்ப உறுதியாக இருக்கேன்னா பண்ணு.
ஒரு ஆணோட வெற்றிக்கு ஒரு பெண் காரணமா இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அதே மாதிரி ஒரு பெண்ணோட வெற்றிக்கு ஒரு ஆண் காரணமா இருக்கிறதும் நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். உங்களோட வெற்றிக்கு இல்ல ஒரு பெண்ணோட வெற்றிக்கு ஒரு ஆணோட பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் ரொம்ப பெரிய பங்கு வகிக்குதுன்னு நினைக்கிறேன். Because நான் இப்போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் விட்டுருந்தாரு அப்படின்னா, அவர் என் மேலே அவர் நம்பிக்கை வைக்கல அப்படின்னா எனக்கு தெரியல எந்த அளவுக்கு நம்ம புஷ் பண்ணி பண்ணியிருக்க முடியும்னு சொல்லிட்டு. Because initial டேஸில் நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அப்போது ஒருத்தர் வந்து அது கை கொடுக்கணும். அதை வந்து என்னோட ஹஸ்பண்ட் இந்த பாயிண்ட்ல எனக்கு கொடுத்தார். அவர் டவுனாக இருந்தபோது நான் கொடுத்துருக்கேன், அது எனக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, முக்கியமாக நான் வந்து ஃபேமிலியில் சொல்கிறேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா நம்ம ரெண்டு சேர்ந்து எப்படி காம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பார்க்கணும். நிறைய நேரத்தில் காம்படிஷனுக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. நான் உன்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன், நீ வந்து இந்த இது பார்க்கணும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உருவாக்குற ஒரு யூனிட் தான் ஃபேமிலி. ஓகே, ஸோ ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்.
உங்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ்ஃபுல் லைஃப்னா என்ன நீங்க நினைக்கிறீங்க?
Success is very relative. For me, எனக்கு வந்து இம்பேக்டை தான் நான் சக்ஸஸாக பார்க்குறேன். ஓகே, ஸோ நிறைய பேரை பாசிட்டிவாக இம்பேக்ட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதுதான் என்னை பொறுத்தவரையும் சக்ஸஸ்.
அப்ப நீங்க இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Yes, I am trying and yeah.
உங்களை மாதிரி மற்ற பெண்கள் வந்து போல்டாவும் பிரேவாவும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது தெரியவும் தெரியாது. ரொம்ப நான் இப்போ வீட்டுக்குள்ள ஒரு விஷயம்னா கூட அவங்களால பேச முடியாது. ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம பேசினா ஏதாவது தப்பாயிருமோ, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அவங்க நம்மள தப்பா பேசிடுவாங்களோ, இவங்க நம்மள தப்பா பேசிடுவாங்களோன்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி புழுங்கி நம்மளே வச்சுட்டு நொந்துருவோம். எப்படி நம்ம ஒரு விஷயம்னா அது கான்ஃபிடென்ட்டா போல்டா பிரேவா நம்ம பேசுறது, அந்த போல்ட்னஸ் எப்படி வர வைக்கிறது?
Okay, I think இப்போ நான் வந்து என்னோட மைண்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் ஓப்பனாக பேசுகிறேன். அதுக்கு காரணம் வந்து I found my purpose. நான் இந்த லைஃப்பில் நான் என்ன விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதை கண்டுபிடிச்ச உடனே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த போல்ட்னஸ்ஸு எல்லாமே வந்துடும். பொண்ணுங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே ஃபியர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜாஸ்தி இருக்குது. இந்த உலகம் வந்து என்னை வந்து நல்ல பொண்ணாவே தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து அதிகமாக இருக்குது. அதை வந்து உடைக்கணும். எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கவே முடியாதுங்க.
இருக்கணும்னு அவசியமும் இல்ல.
ஓகே, யா, நான் வந்து இப்போ ஒரு சில பார்வையில் நான் வந்து விமனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன், ஓகே. ஒரு சிலர் பார்வையில் நான் ரொம்ப நல்லவளா தெரிஞ்சாலும் இன்னொரு சிலருக்கு நான் கெட்டவளாவும் தெரியல. அது என்னோட விஷயம் கிடையாது. நான் அதை போட்டு வரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் என்னோட வேல்யூஸை வந்து ஃபாலோ பண்ணுறேன்னா, நான் எத்திக்கலாக இருக்கேன்னா, நான் என் குடும்பத்துக்கு நல்லது செய்கிறேன்னா, நான் என் மூலமாக நிறைய பேருக்கு நல்லது பண்ணுறேன்னா, அதுக்கு நான் ஓப்பனாக பேசணும்னா ஓப்பனாக பேசலாம், தப்பில்லை.
நம்ம உலகத்துல மொத்தமாவே நம்ம இல்ல நம்ம இந்தியாலன்ட்டு வச்சுக்கலாம், எவ்வளோ பெண்கள் இப்போ வரைக்குமே அடிமைப்படுத்தப்பட்டு பேசக்கூட முடியாம, அவங்களுக்கு பிடிச்சதை செய்ய முடியாம நிறைய பெண்கள் அவங்களோட கனவுகளை இழந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லார் முன்னாடியும் சங்கரி அவர்களை நிப்பாட்டி அவங்க கிட்ட பேச சொன்னா என்ன பேசுவீங்க?
இது என்னோட புரிதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் போய் சொந்தமாக சம்பாதின்னு சொல்லுவேன். சொந்தமாக சம்பாதிச்சா எல்லாமே சரியாயிடும். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் தான் வந்து அப்யூஸ்ல இருந்து எல்லா விதமான கொடுமையில இருந்தும் ஒருத்தரை காப்பாற்றணும் அப்படின்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்னால தான் முடியும். ஓகே, ஸோ நிறைய பொண்ணுங்க வந்து அப்யூசிவான ரிலேஷன்ஷிப்பில் அப்யூசிவான விஷயங்களை தாங்கிட்டு அந்த இதுக்குள்ளேயே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களால தனியாக சம்பாதிக்க முடியலங்கிறது தான். ஸோ அவங்கக்கிட்ட அதுதான் சொல்லுவேன், என் போய் படிக்க சொல்லுவேன்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்ட்குள்ள போக போறோம்.
ஓ ஓகே,
நீங்க ஆல்ரெடி டக்கு டக்குன்னு பதில் சொல்றீங்க, அதே மாதிரி இதுக்கும் சொல்லிடுங்க. ஒரு உமனோட சக்சஸ்ஃபுல் லைஃப்க்கு எது தேவை? அவங்களோட ட்ரீம் நோக்கி போறதா இல்ல அவங்க ஃபேமிலியா?
ரெண்டுமே.
ரெண்டுமே. ஏதாச்சும் ஒண்ணுனா ஏதாவது ஒண்ணு சொல்றாங்களா பாருங்க.
இல்லை, நான் எதை பிலீவ் பண்றேன்னா அதானே சொல்ல முடியும். இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் it's a mix of both. ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும்.
எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்கில்ஸ், கண்டிப்பா இது பெண்கள்னா இந்த மாதிரி ஸ்கில்ஸ்லாம் வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
நெகோஷியேஷன், கம்யூனிகேஷன், இது ரெண்டும் காப்பாத்திடும். பேச தெரிஞ்சா போதும்.
இப்ப பாருங்க, நீங்க மாட்டிப்பீங்க, என்கிட்ட மாட்டிப்பீங்க. இப்ப பாருங்க. ஓகே, பெண்களுக்கு எதிராக நடக்கிற அநியாயங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு ரூல்ஸ் போடணும் அப்படின்னா நீங்க என்ன சட்டம் எடுத்துட்டு வருவீங்க?
முதல்ல நிறைய பேர் வெளியில வராதது காரணம் சேஃப்டி இஷ்யூஸ். ஓகே, ஸோ அந்த கேஸை முதல்ல வந்து ஹேண்டில் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் பணம் சம்பாதிக்க அனுப்ப முடியலன்னா சேஃப்டிக்கு தான். அந்த மாதிரி யாராவது தப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னா போட்டு உள்ள போட்டுற வேண்டியதான் ஃபர்ஸ்ட்.
உள்ள உள்ள போட்டு அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க? அது சொல்ல மாட்டீங்க. ஓகே, எல்லா பெண்களுக்கும் ஒரு அட்வைஸ், காமன் அட்வைஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
காமன் அட்வைஸ், உனக்கு நீ உண்மையாயிருன்னு சொல்லுவேன்.
Okay ma'am, last question ma'am. பெண்கள் கட்டாயமா படிக்க வேண்டிய புக்ஸ்னா என்னென்ன புக் நீங்க ரெஃபர் பண்ணுவீங்க?
இது பெண்களுக்கு மட்டுங்கிறத விட ஜென்ரலாக பிகமிங் அ சூப்பர் நேச்சுரல்னு ஒரு புக் இருக்குது.
இல்ல ஜெனரலா.
அது வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டான book. And then Think and Grow Rich. இதெல்லாம் பேசிக்காக என்ன கேட்டால் செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் வந்து அதிகமாக படிக்கணும்னு நான் சொல்லுவேன் தேன் ஃபிக்ஷன். ஓகே, அண்ட் மூணாவது புக்கு வந்துட்டு how to win friends and influence people. So நிறைய நேரத்தில் நமக்கு பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு கம்பேனியன்ஷிப் உருவாக்குறதுங்கிறது பெண்களுக்கு ஒரு பாயிண்ட்ல இல்லாமலே போயிடும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எப்படி உருவாக்குறது, எப்படி நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி வளர்றது. நிறைய பெண்கள் நிறைய பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க தான். ஸோ அந்த சிஸ்டர்ஹுட்டை வளர்க்குறதுக்கு இந்த புக் ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி மேம். இன்டர்வியூக்கு வந்து எல்லாம் தெளிவா, ரொம்ப தெளிவா, அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப thank you so much ma'am.
Thank you, thank you so much.
Thank you.
<laughs>